குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. வரக்கூடிய ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள் நம்ம என்னென்னவெல்லாம் ஈஸியாக பண்ண முடியும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் டஃப்பாக மாறப்போகுது. இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், நம்ம வாழ்க்கையில் இது நடக்கவே நடக்காது, நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காது, ஒரு சான்ஸ் கிடைக்காது அப்படின்னு சொல்லி எதெல்லாம் நம்ம முடியாதுன்னு நினச்சி ஏங்கிட்டு இருக்கிறோமோ அதெல்லாம் நம்ம கைக்கு வந்து சேரப்போகுது. ஸோ அப்படி ஒரு ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது வந்து இந்த கிரகச்சேர்க்கையின் மூலமாக நடக்குது. ஒவ்வொரு ராசிக்குமே நடக்குது இல்லைன்னு சொல்லலை. உங்களுடைய ராசியான கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கனாலும் இது பொருந்தும். உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் அப்படி உங்களுக்கு சாதகமாக நடக்க காத்திருக்கு, என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், கஷ்டப்பட்டு கூட நடத்த முடியாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல வெளியில் கொடுத்த பணம், நீங்கள் நம்பி நம்பிக்கையாக பணம் கொடுத்துருக்கலாம், இல்லை சீட்டு போட்டு ஏமாந்துருக்கலாம், சிப்பனில் ஏமாந்துருக்கலாம், நண்பருக்காக கொடுத்தது திரும்பி வராமல் இருந்திருக்கலாம், ஃபினான்ஸ் நடத்திட்டு இருந்து லாஸ் ஆயிருந்துருக்கலாம். இப்படி எந்த வகையில் ஆனாலும் வெளியில் கொடுத்த பணம் உங்களுக்கு திரும்பி வருவதற்குண்டான ஒரு சாத்தியக்கூறுகளை இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் ஏற்படுத்தி தரும். அதுக்காக நம்ம முயற்சி பண்ணுறோமா பண்ணலையா அப்படிங்கிறது தான் இங்கே விஷயமே. கண்டிப்பாக அதுக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கிறீங்க, பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ஏதோ ஒரு வகையில் அவங்களே கொடுப்பாங்க உங்களுக்கு அப்படின்றது கிடையாது, சரிங்களா? உங்ககிட்ட கடன் பட்டவர்களே அந்த காசு திருப்பி கொடுப்பாங்கன்றது கிடையாது. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அந்த வருமானத்தை கொடுத்துருது. முதல்ல அதுக்கான எஃபோர்ட் போடுங்க. ஸோ அதுக்கு சின்ன வழிபாடுகள் இருக்குது. அந்த வழிபாடை அந்த வகுப்பு இந்த பகுதியினுடைய கடைசியில் நான் சொல்கிறேன், தெளிவாக கேளுங்க, பொறுமையாக கேளுங்க. ரெண்டாவது, குடும்பம் அமையலை, எனக்கு முப்பத்தஞ்சாச்சு, முப்பத்தி ரெண்டாச்சு, இருபத்தெட்டாச்சு, நாற்பதாச்சு, இப்போ வரைக்கும் குடும்பம் அமையலை. எங்கெங்கேயோ பார்த்தாச்சு, மாப்பிள்ளை பார்த்தாச்சு, பையன் பொண்ணு பார்த்தாச்சு, எங்கே பார்த்தாலும் செட் ஆக மாட்டேது. எல்லாம் கூடி வர நேரத்தில் காலியாகுது. ஜாதகம் அனுப்பும்போது மேட்சிங்கெல்லாம் பார்க்குறீங்க, எல்லாம் ஓகேங்கன்றாங்க, அப்புறம் ஃபிசிக்கலாக பார்க்கும்போது செட் ஆகலை. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் சொல்லுது கும்பம். கும்பம் அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது, குடும்பம் அமையாமல் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருந்ததுன்னா கவலையே படாதீங்க. இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் நான் சொன்ன வழிபாடை செய்துட்டு வாங்க, ரெகுலராக ரொட்டீனாக செய்யுங்க. கண்டிப்பாக அதற்கப்புறம் உங்களுக்கு குடும்பம் அமைவதை உறுதிப்படுத்தி தரும் இந்த வழிபாடு. ஒரு வரன் பார்க்க போகிறோம்னா அங்கே சக்ஸஸ்ஃபுல்லான ரிசல்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. ஓகே, ஜஸ்ட் பார்த்ததோடு இல்லாமல் அடுத்து மூவ் ஆன் பண்ணலாம், திருமணத்துக்காக நம்ம பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களுடைய மூமெண்ட் நடக்கும். இது குடும்பத்தை குடும்பம் அமைச்சுக்கிறதுக்கு மட்டுமா, திருமணம் அமைகிறதுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது.
வேற எதுக்கு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பொருளாதார ரீதியாக நிறைய நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க. ஏன்னா ஜென்மச்சனி ஆச்சு, இப்போது வாக்குஸ்தானத்திலே தனஸ்தானத்திலே சனி பகவான், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. ஆக்சுவலாக ஓப்பனாக சொல்ல போனால் இந்த கும்ப ராசி தான் அதிகமான சிரமங்களை தற்போது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ராசிகளில் முதன்மையானது கும்பம். ராசிக்குள்ளேயே ராகு ஏழாம் இடத்துல, கேது ஐந்துல சாரி ஐந்துல குரு குரு பகவான் ஐந்துல இருக்கிறது நல்லதுதான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இரண்டாம் இடத்துல சனி பகவான். ஸோ இதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா அதிகப்படியான மன அழுத்தங்களை கொடுத்துட்டு இருக்குது கும்பத்துக்கு. கும்பராசிக்காரங்க இல்லைன்னு சொல்லவே முடியாது. பொருளாதார ரீதியாக, நண்பர்கள் ரீதியாக, பழக்க வழக்க ரீதியாக யாரெல்லாம் நல்லவங்க, யாரெல்லாம் நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க, யாரெல்லாம் நம்மளுக்கு பக்கபலமாக இருப்பாங்க, யாரெல்லாம் நம்பி எந்த காரியத்தை செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாம் நம்மளுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுற மாதிரியும் நம்மளை ஏமாற்றுற மாதிரியும் மாதிரியும் ஒரு சூழ்நிலைகளுக்குள்ள உங்களை தள்ளிடுவாங்க. ஸோ பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருங்க, தெளிவாக இருங்க. ரைட்டா? ஓகே. இரண்டாவது இரண்டாவது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு பிரிந்த குடும்பம் இருக்கு இல்லையா? கணவன் மனைவியாக இருந்திருக்கும், ஆல்ரெடி சண்டை சச்சரவு நிறைய இருந்திருக்கும், ஜென்மச்சனியில் சண்டை சச்சரவு நிறையா இருந்திருக்கும். அதை தாண்டி இப்போ டிவோர்ஸ் அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போயிட்டு இருக்கும் இல்லையா? அந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் பரவாயில்ல, அதை தாண்டி நம்மளை ஒன்று சேர்க்கறதுக்கு உண்டான வல்லமை இந்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு உண்டு. எப்படின்னா நம்ம நேரில் போய் பார்த்து பேசணும், பேச்சில் கவனமாக இருக்கணும். தகாத வார்த்தைகளை, அடுத்தவங்க மனசு புண்படுத்தக்கூடிய வார்த்தைகளை நம்ம தெரியாமல் பேசிடுவோம். ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்துட்டு உங்களுடைய வாழ்க்கை துணைகிட்ட சரியான கான்வர்சேஷன் போகும்போது கண்டிப்பாக எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அது சால்வுக்கு வரும். பேசணும், அவ்வளோதான். பேசாமல் விட்டோம் அப்படின்னா நம்ம பாதிக்கப்பட போகிறோம் அப்படிங்கிறது புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அதாவது பாதிக்க போகிறது அப்படின்னா என்ன சொல்றதுங்க, பிரிவினையை மறுபடியும் நீட்டிக்க போகிறோம்னு சொல்லுது. சுய முயற்சி இங்கே அவசியம். சுய முயற்சி செய்வதற்குண்டான தைரியத்தை இந்த கிரக அணிவுகள் கொடுக்கிறது. அதே போல தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய புதிய மாற்றங்களை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம், ஆசை, சிந்தனை அதிகமாக இருக்கும். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, தொழில் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, வேலை அமைப்புகளாக இருந்தாலும் சரி, ஒரு வண்டி, வாகனம், வீடு, சொத்து எதுனாலும் சரி, எதுலேயுமே எந்த விதமான மாற்றத்தையும் செய்யாமல் இருப்பது உங்களுக்கு நன்மை. இந்த நாற்பத்தஞ்சு நாட்களில் இப்போதான் நம்மளுக்கு தோணும், புதுசாக வண்டி வாங்கிடலாம், வாகனம் வாங்கிடலாம், வீடு வாங்கலாம், பிடிக்கலாம், ஏதோ ஒன்று மாற்றத்தை செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொன்னோம். லோன் வாங்க தோணும், ஏதாவது ஒன்று பண்ணி ஏதாவது ஒன்று நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போயிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் தோணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் புது மாற்றங்களை செய்யாமல் இருப்பது நல்லது. இந்த நாற்பத்தஞ்சு நாள் செய்யும்போது என்னென்னா அது அந்த மாற்றம் வந்து முழு மன திருப்தியை நம்மளுக்கு கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க, போதுமானது.
அதே நேரத்தில் உறவுகள் மத்தியில் முக்கியமாக சகோதர வழி உறவுகள், மாமனார், இந்த ரெண்டு உறவுகளுமே நீங்கள் என்னென்னவெல்லாம் செய்கிறீங்களோ, உங்களுக்கு என்னென்னவெல்லாம் எகெயின்ஸ்டாக செய்ய முடியுமோ அதெல்லாம் அவங்க செய்ய போகிறாங்க. ஸோ அப்போது இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா, மாமனார் அப்படிங்கிற உறவும் சகோதரம் அப்படிங்கிற உறவுகிட்டையும் எந்த விதமான விஷயங்களையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. உங்களோட ஃபியூச்சர் பிளான் எல்லாம் அவங்ககிட்ட வந்து பேசாதீங்க. பேசுனா கண்டிப்பாக அது பாதிப்பு தான் கொடுக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சொன்னதுக்கப்புறம் பேசினா அது உங்கள் விருப்பம். ஸோ இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் அவங்ககிட்ட எதுவும் கலந்துக்காம சைலண்டாக இருந்தாலே போதுமானது. பகுதி பிரச்சனை கம்மியாயிடும். ஏதோ ஒரு விஷயம் நடக்காத அப்படின்னு நினச்சிட்டு இருந்த விஷயம் இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால நடக்கும். ஏன்னா இது நாள் வரைக்கும் அவங்க அவங்க தான் உங்களுக்கு தடையாகவே இருந்தாங்க அப்படிங்கிறத அப்போ தான் உணர்வீங்க. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. மூணாவது, லாபம், வெற்றி, ஜெயம் அப்படிங்கிறது எட்டாக்கனியாகவே கடந்த ஏழரை வருஷமாக உங்களுக்கு இருந்துட்டு இருந்தது. இப்போவும் அது கண்டினியூவாக தான் ஆயிட்டு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கிறீங்க. இருந்தாலும் மன ஆறுதலுக்காக மன ஆறுதலுக்காக உங்களுடைய ஆசைகள் ஏதோ ஒரு வழியில் நினைச்ச அளவுக்கு திருப்திகரமாக நடக்கலைனாலும் ஏதோ ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் காட்டுது. வெற்றியை தரக்கூடிய அமைப்பாக தான் காட்டுது. ஸோ அதனால் உங்களுக்கு கொஞ்சம் மன நிம்மதி இந்த நாற்பத்தைந்து நாட்களில் கிடைக்கும். அதாவது புது மாற்றங்கள் எதுவும் செய்யலை அப்படின்னாவே போதுமானது. பேச்சில் கவனமாக இருந்தால் போதுமானது. சரி, இதெல்லாம் ஏன் நடக்குது, இந்த நாற்பத்தஞ்சு நாள் அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. சனியினுடைய பார்வையில செவ்வாய் இருக்கு, செவ்வாயினுடைய பார்வையில சனி இருக்கு. சனியினுடைய பத்தாம் பார்வை தனுசு ராசிக்கு இருக்குது. அதே போல செவ்வாயினுடைய நான்காம் பார்வை தனுசு ராசிக்கு இருக்குது. அப்போ இந்த உபய ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி, தனுசு, மீனம் இந்த மூணு இடங்களுமே செவ்வாய் சனியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கு. குருவினுடைய பார்வை இருக்கு இல்லைன்னு சொல்லல, ஆனா செவ்வாய் சனியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால இத்தனை மாற்றங்கள் நடக்க காத்திருக்கு உங்களுக்கு. ஸோ என்னென்ன விஷயங்களெல்லாம் சொன்னோமோ அதுலேருந்து நீங்கள் நல்லபடியாக ரெக்கவர் ஆகிறதுக்கு, குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கும் அதுக்கு என்ன வழிபாடு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? என்னன்னா சிம்பிள், சனிக்கிழமை நாள் அருகில் இருக்கக்கூடிய பைரவர் ஆலயங்களுக்கு போங்க. பைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. தினமும் பைரவருக்கு கல்கண்டு, ட்ரை ஃப்ரூட்ஸு, பேரிச்சம்பழம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பைரவருக்கு படையல் போட்டுவாங்க. சனிக்கிழமை நாள் மட்டும் ஏதாவது ஒரு அன்னப்பிரசாதம் செய்து பைரவருக்கு படைச்சு மக்களுக்கும் அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த நாற்பத்தஞ்சு நாள் தொடர்ந்து அந்த வேலையை செய்யும்போது உறுதியான வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இது நாள் வரைக்கும் இருந்து வந்த மன அழுத்தங்கள் தீரும், கடன் பிரச்சனைகள் தீர்வதற்குண்டான வழி கிடைக்கும். ஒரு நல்ல பாதையில் நம்மளுடைய வாழ்க்கை போவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை இது அமைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறது உறுதியாக சொல்லிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.